வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதுன்னு பார்த்தீங்கன்னா, சவுதி அரேபியாவில் யான்புன்னு ஒரு ஏரியா உண்டு. அந்த இடத்துல வந்து ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ்னு ஒரு சின்ன ஒரு இடம் உண்டு. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு 12 மணிக்கு மேலே தூக்கம் வராமல் இந்த பக்கத்தில் வந்து நான் அப்புறம் நண்பர்களோட அண்ணன் அழைச்சி வந்தாப்புல இந்த இடத்துக்கு. அதை தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. இதை சொல்லுங்கள். இன்னைக்கு இப்போ எங்கே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, யான்புல வந்து ஹிஸ்டாரிக்கல் பிளேஸுங்கிற ஒரு இடத்துல வந்தோம்.
ஆமாம், இன்னைக்கு வந்து 2024 மணி வந்து 3 மணி.
மணி வந்து எத்தனைன்னு பார்த்தா 3 மணி.
தெரியுதுங்களா? 3 மணி.
விடிய காலை 3 மணி.
ஸ்மார்ட் வச்சிருக்கேன், அதனால தான் காட்டிட்டு இருக்கேன். இன்னைக்கு தான் கட்டினேன்.
இல்லைண்ணா, வேலைக்கு போயிட்டு வந்த எங்களை இந்த ஒருத்தன் நைட்டு வந்து தூங்கலை அப்படின்னு சொல்லிட்டு
நான் தான். ஆமா, நான் தான்.
ஆள் வந்து என்னடானா, ஆள் அண்ணன் வந்து என்னண்ணா, அண்ணன் வந்து தூங்கணும்னு சொன்னாப்புல ஒரு 4 மணி நேரம்.
அண்ணன் கையிலே கட்டிட்டு வந்துட்டா போட்டு கையிலே கட்டிட்டு வந்துட்டாப்புல தூங்குறேன்னு. அவரை பிரெயின் வாஷ் பண்ணி அவரை கூட்டிட்டு வந்து
அதுக்கெல்லாம் அவரை போட்டு கொண்டு வந்து வந்து பார்த்தா இங்கே எல்லாம் ஆளுங்க இருப்பாங்கன்னு பார்த்தா எல்லாம் ஓட்டாங்க. இப்போ நாங்கள் மட்டும் தான் இருக்கோம் இங்கே சுற்றி.
யா ஃப்ரெண்ட்ஸ்,
ரைட்டு, அப்படி இருக்குது. பாவம் பாச்சா போய் பார்க்குறாரு, நம்பிக்கிட்டு இருக்காரு. உள்ள பார்த்தா கேட்குது அண்ணா.
நடு 12 மணிக்கு நான் ஏன்டா சுடுகாட்டுக்கு போகணுங்கிற மாதிரி எங்க அண்ணன் நின்றுகிட்டு இருக்காரு.
இல்லை, அண்ணன் வந்து நம்ம கூப்பிட்டதுனால வந்து சொல்ல முடியாமல் ஒன்றும் சொல்ல முடியாமல் வந்துட்டாங்க. அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. சரிங்க, போவோம் வாங்க.
அவரோட பெருந்தன்மை மிக்க மனதிற்கு ஒரு
ரொம்ப நன்றி. ஏன்டா சிரிக்கிற? நன்றி சொன்னா நன்றி சொல்லிடுறா டக்குன்னு.
நன்றிகள் பல. அப்புறம் வேற என்ன,
சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. அடுத்த இதே மாதிரி ஒரு தடவை போயிட்டு வந்தோம், பீச்சுக்கு போயிட்டு அந்த இதுக்கு போயிட்டு வரணும், மலைக்கு. அதுக்கும் உங்களோட
சவர்மா சாப்பிடுவோம் நாங்கள்.
இல்லை இல்லை நிஜமாவே தானே போயிட்டு அந்த நீங்களும் பார்த்ததில்லன்னு சொன்னீங்களா, போனதில்லைன்னு சொன்னீங்களா, போயிட்டு வருவோம் அந்த மலைக்கு போயிட்டு வருவோம்.
மழை தானே, மலைக்கு போயிட்டு வந்தோம். ஒரு மேட்ச் ஒன்று ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ எல்லாம் வந்து வடக்கன்ஸோட மேட்ச் பார்க்கலான்னு சொல்லி டீ எல்லாம் வாங்கிட்டு வந்து உட்காந்துருக்கோம்.
வடக்கன்ஸோட மேட்ச்சு,
மேட்ச்சு க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க.
வடக்கன்ஸு சுற்றி எல்லாம்
நம்மளுக்கு ஆடியன்ஸாவே எடுத்துக்கல.
ஆமாம், ஆடியன்ஸாகவே அவங்க கன்சிடர் பண்ண கிடையாது. திருப்பி வருவானுங்களா என்னன்னு தெரியல.
டீ இல்லாத வடக்கன்
மணி இப்போ அங்கே 3 ஆகுது. 3 மணிக்கு கிரிக்கெட் விளாண்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் இங்கே.
மூணா அடிச்சியா? மணி.
ஆள் இப்படி தான் இங்கே வீலாக எடுக்கணும்ல. நான் முத முத இப்படி பிடிச்சி பேசுறது இப்போ தான்
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ். இதான் என்னோட ஃபஸ்ட்டு வீலாகு. கார்த்தி நண்பர், இவர் வந்து பாஷா பாய், சீனியர் பாய்.
சீனியரு.
இவர் தான் வந்து யான்போட ரூட்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட கைரேகை தான். அண்ணனை பார்த்துக்கோங்க, கிட்டத்தட்ட 15 வருஷமா இங்கே இருக்காப்புல. அப்படி சொன்னாரு, அது உண்மையா பொய்யான்னு தெரியல.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஃப்ரண்ட்ல எடுக்கிறேனே ஃப்ரண்ட்.
போடாலு போடாலு.
நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி உங்கள்கிட்ட, இயற்கை படத்தோட ஹீரோ.
ஆளு சீக்கிரம் ஆளு, கைய வலிக்கும் ஆளு.
சிலுவைகளை நீ சுமந்து மாலைகள் எமக்கு சூட்டினாய். சிறகடிக்கும் பறவைக்கெல்லாம் வானத்தைப் போல மாறினாய். விழியோடு நீ உடையாவதால் விழிகள் நனைவதில்லை, நெஞ்சில் பூமழை.